வணக்கம், இது நச்சுன்னு நாள் சினிமா செய்திகள். இன்னைக்கு நச்சுன்னு நாள் சினிமா செய்திகளில் பார்க்க போகிற முதல் தகவல் ராயன் திரைப்படம் பற்றி தான். ராயன் மூவி நடிகர் தனுஷ்க்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மூவின்னு சொல்லலாம். ஏன்னா இதுதான் அவரோட 50th movie. And இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறதும் நடிகர் தனுஷ் தான். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அவர்கள். அண்ட் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் AR Rahman. தனுஷோட ஃபேமிலியாக காளிதாஸ் ஜெயராம், சந்தீப் கிஷன் அண்ட் துஷாராவை காஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரொம்பவே இம்பார்ட்டண்டான ரோல்ஸில் SJ Surya, Prakash Raj, Selvaraghavan, Varalakshmi Sarathkumar and நிறைய பேரும் நடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்த படத்துக்கு ஒரு பெரிய லெவல் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அண்ட் இந்த படத்தோட சிங்கிள்ஸ் அடங்காத அசுரன் தான் அண்ட் வாட்டர் பேக்கெட் வந்து ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. இந்த படத்தோட லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ட்ரெய்லருக்கு ஒரு பெரிய லெவல் அப்ரிசியேஷன் இருந்துச்சு அண்ட் ரொம்பவே வைரலாகவும் போயிட்டுருக்கு. ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா SJ Surya தான் வில்லன்னு சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஓனாய் அண்ட் சிங்கம் ரெஃபரன்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லா தனுஷ் ஃபேன்ஸும் ரொம்பவே எக்ஸைட்டடாக இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஆக்ஷன் பேக் பெர்ஃபார்மன்ஸாக இருக்க போகுதுன்னு ஒரு பெரிய லெவல் எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படம் ஜூலை 26 ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் எல்லா தனுஷ் ஃபேன்ஸ்க்கும் சரி, AR Rahman ஃபேன்ஸுக்கும் சரி, இது ரொம்பவே ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற தகவல் தங்கலான் திரைப்படம் பற்றி தான். ஏற்கனவே நம்ம தங்கலான் திரைப்படம் பற்றி நிறைய அப்டேட்ஸ் பார்த்துருக்கோம். அண்ட் இந்த படத்தில் மெயின் லீடாக சியான் விக்ரம் தான் நடிக்கிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறது பா ரஞ்சித். ரொம்பவே இம்பார்ட்டண்டான ரோல்ஸில் மாளவிகா மோகனன், பார்வதி அண்ட் பசுபதி நடிச்சிட்டு இருக்காங்க இந்த படத்தில். அண்ட் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் GV Prakash. இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி ரொம்பவே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு மக்கள் சைட்லேருந்து. அண்ட் கண்டிப்பாக வந்து இந்த படத்தோட நெக்ஸ்ட் செட் ஆஃப் அப்டேட்ஸ்க்காக எல்லா விக்ரம் ஃபேன்ஸும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன அப்டேட் வந்திருக்குன்னா, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் மினிக்கி மினிக்கி ரிலீஸ் ஆகி ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. மக்கள்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பாடலை. இந்த படம் வந்து ஆகஸ்ட்ல ரிலீஸ் ஆக போகிறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த நியூஸ் வந்து சியான் விக்ரம் ஃபேன்ஸ்க்கும் சரி, பா ரஞ்சித் ஃபேன்ஸ்க்கும் சரி ரொம்பவே ஒரு எக்ஸைட்டிங்கான நியூஸ் தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும் விடுதலை பார்ட் 1 வந்து ஒரு சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியாக தான் இருந்துச்சு. வெற்றிமாறனோட டைரெக்ஷனாக இருக்கட்டும், சூரியோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், இளையராஜாவோட மியூசிக்காக இருக்கட்டும், ஆடியன்ஸ்க்கு ஒரு பக்கா ட்ரீட்டாக தான் இந்த மூவி இருந்துச்சு. ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் விடுதலை பார்ட் 2ஓட ஷூட்டிங் போயிட்டுருக்குன்னு. அண்ட் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்த்தீங்கன்னா பயங்கர மிரட்டலாக இருந்துச்சு. ரெண்டு போஸ்டர்ஸ் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் போஸ்டரில் வந்து விஜய் சேதுபதி அண்ட் மஞ்சு வாரியரோட ஒரு பிக்சர் இருந்துச்சு. செகண்டில் வந்து விஜய் சேதுபதி ஒரு ரக்கடான லுக்கில் பயங்கரமாக இருந்தார். கண்டிப்பாக இது வந்து எக்ஸைட்மெண்ட் இன்க்ரீஸ் தான் ஆயிருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இந்த படம் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் ஆஃப் ஷூட்டிங்கில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் சூரி தான் மெயின் லீடாக நடிக்கிறாரு. அண்ட் இம்பார்ட்டண்டான ரோல்ஸில் வந்து விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் அண்ட் அட்டகத்தி தினேஷ் நடிக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த படத்தோட நெக்ஸ்ட் செட் ஆஃப் அப்டேட்ஸ்க்காக எல்லாரும் பயங்கர ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படம் வந்து தீபாவளி 2024க்கு ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது சூரி ஃபேன்ஸ்க்கும் சரி, வெற்றிமாறன் ஃபேன்ஸ்க்கும் சரி, விஜய் சேதுபதி ஃபேன்ஸ்க்கும் சரி ரொம்பவே ஒரு ஹாப்பியான நியூஸ் தான்.
2022 ரிலீஸ் ஆன சர்தார் மூவி ஒரு சூப்பர் ஹிட் மூவியாக இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தை டைரக்ட் பண்ணது PS Mithran. இந்த படத்தில் கார்த்தியும் ரொம்பவே சூப்பர்பாக நடிச்சிருந்தாரு. அண்ட் ஒரு டபுள் ஆக்ஷன் ரோலில் தான் நடிச்சிருந்தாரு. இந்த படத்தில் ஃபீமேல் லீடர் ரஷி கண்ணாவை காஸ்ட் பண்ணியிருந்தாங்க. லைலா அண்ட் முனிஷ்காந்த் ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோல்ஸில் நடிச்சிருந்தாங்க. பார்ட் 1 ஒரு ஹிட்டாக இருந்ததுனால பார்ட் 2யும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்ட் 2ஓட டீமில் யார் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா தான் மியூசிக் பண்ணுறாரு. அண்ட் லேட்டஸ்ட்டாக இன்னொரு அப்டேட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா எஸ்ஜே சூர்யா ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான ரோலில் இந்த படத்தில் நடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது ரொம்பவே ஒரு எக்ஸைட்டிங்கான நியூஸ் தான். இந்த படத்தோட நெக்ஸ்ட் செட் ஆஃப் அப்டேட்ஸ்க்காக எல்லா கார்த்தி ஃபேன்ஸும் ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி வேறு நச்சுன்னு நாள் சினிமா செய்திகளோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, this bye from Akshita Das.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.